நஹ்மதுஹு வ நுஸல்லி அலா ரசூலிஹில் கரீம். அம்மா பஅத். அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். ரலியல்லாஹு அன்ஹும் வரது அன். ஸதகல்லாஹுல் அஸீம். அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையோனுமாகிய எல்லாம் வல்ல அல்லாஹுவின் பெயரால் துவங்குகிறேன். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும் பாக்கியம் நிறைந்த அவர்களின் உம்மத்தினர் மீதும் நம் அனைவர் மீதும் எல்லாம் வல்ல அல்லாஹுவின் நல்லருள் என்றென்றும் நிறைவாக உண்டாவதாக. ஆமீன். கண்ணியத்திற்குரியவர்களே, நேற்றைய தினம் போர்த்திறன் மிகுந்த சஅத் இப்னு அபி வக்காஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு என்கிற தலைப்பில் நிகழ்த்தப்பட்ட நேரலையினுடைய சொற்பொழிவில் சுமார் 22 நிமிடங்கள் வரை சரியாக சென்றதென்றாலும் அதற்கு பின்னால் அதனுடைய கடைசி முடிவுரை பகுதி ஒரு 5-6 நிமிடங்கள் அக்காணொலியை காண முடியவில்லை, தொழில்நுட்ப கோளாறு காரணமாக நின்றுவிட்டது என்று பலரும் கேட்டுக்கொண்டதற்கிணங்க அந்த கடைசி பிந்தைய பகுதியை மாத்திரம் இப்போது பேசி முடித்துவிட்டு நேற்றைக்கு பேசப்பட்ட முந்திய பாகமும் இப்போது பேசப்படுகிற இரண்டாம் பாகமும் சேர்ந்து இன்ஷா அல்லாஹ் யூடியூபில் பதிவேற்றம் செய்யப்படும். அடையார் ஆலிம் அஃபீசியல் என்கிற யூடியூபில் தரத்திலே அதை பார்த்து கொள்ளுமாறு அன்போடு கேட்டுக்கொள்ளுகிறோம். சஅத் இப்னு அபி வக்காஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் இடையில் உடல்நலம் சரியில்லாமல் ஆனபோது சொத்து முழுவதையும் பின் பாதியையும் பின் மூன்றில் ஒரு பகுதியையும் தருவதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமிடம் சொல்ல மூன்றில் ஒரு பகுதியை மட்டும் ஏற்றுக்கொண்டார்கள். அப்போதைக்கு அவர்களுக்கு ஒரு மகள் மட்டுமே இருந்தது. அதற்கு பின்னாலே அந்த நோயில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹும் மஷ்ஃபி சஅதன் என்று துஆ செய்த காரணத்தால், சஅதுக்கு ஷிஃபாவை கொடு என்று கேட்ட காரணத்தால் ஷிஃபா பெற்று அதற்கு பின்னாலே திருமணங்களும் ஆகி அதற்கு பின்னால் 5 ஆண் குழந்தைகளை பெற்றார்கள் என்பது வரை நாம் சொல்லியிருந்தோம். மிகப்பெரிய சிறப்புகளுக்கு சொந்தக்காரரான சஅத் இப்னு அபி வக்காஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் நாட்டிலே நடைபெற்ற பல்வேறு முஸ்லிம்களுக்கிடையேயான சண்டைகள் குழப்பங்களின் போதெல்லாம் சஅத் இப்னு அபி வக்காஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவற்றிலே பங்கெடுக்கவில்லை. எல்லா ஃபித்னாக்கள் குழப்பங்களை விட்டும் ஒதுங்கியே இருந்தார்கள். கடைசியாய் சொல்லப்பட வேண்டிய செய்திகளில் இதுவும் ஒன்று. சில திருமறை வசனங்கள் இறங்குவதற்கு சில முக்கியமான சஹாபிகள் காரணமாக இருந்திருப்பது போல் இவர்களும் சில வசனங்களுக்கு காரணமாக இருந்திருக்கிறார்கள். மிக முக்கியமாக ஒரு தாயோ தந்தையோ காஃபிராக இருக்கிற போது மக்கள் முஸ்லிமாக இருந்தால் நடந்து கொள்ள வேண்டிய நடைமுறை சட்டம் ஒன்றிற்கு இவர்கள் காரணம். இவர்களுடைய தாய் முஸ்லிமாகவில்லை. ஒரு 17வது வயதில் இவர்கள் முஸ்லிமான போது கடும் எதிர்ப்பை தெரிவித்தவர்களில் முதலில் அவர்கள் தாய். நீ மதம் மாறிவிட்டாய், நம்முடைய பாரம்பரியத்தை தொலைத்து விட்டாய் என்றெல்லாம் சொல்லி மிரட்டி உருட்டி பார்த்தும் சஅத் இப்னு அபி வக்காஸின் இறை கொள்கை உறுதியாக இருந்ததால் தாயால் ஒன்றும் செய்ய முடியவில்லை. பொதுவாக தாய்மார்களின் போராட்டத்தில் ஒரு வகை உண்டு. பெற்ற மக்களை அவர்கள் கரைக்க வேண்டுமானால் சாப்பிடாமல் அமர்ந்து விட்டால் போதும், அம்மா சாப்பிடவில்லையே என்று இறங்கி வந்து விடுவார்கள். அந்த போராட்டத்தை தான் அந்த தாய் நடத்தினார். நான் உண்ணப் போவதில்லை, குடிக்கப் போவதில்லை, நீ முஹம்மதுவை விட்டு இஸ்லாத்தை விட்டு வெளியே வரும் வரை என்று சொல்லிவிட்டு ஒரு உள்ளிருப்பு தொடர்பட்டினி போராட்டத்தை அந்த பெண் தொடங்கிவிட்டார். 3 நாட்களானது. அந்த தாயின் நிலைமை மோசமானது. சஅத் இப்னு அபி வக்காஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு முடிவெடுக்க முடியவில்லை. மார்க்கத்திலே இருந்து ஒரு அடி கூட பின்னாலே வைப்பதற்கு அவர்கள் எந்தவித முகாந்திரமும் இல்லை என்று சொல்லிவிட்டார்கள். மறுபக்கம் தாயினுடைய உடல்நிலையும் அது கவலைக்கிடமாவதும் அந்த முற்றிக்கொண்டே போவதும் ஒருவேளை இறந்து விட்டால் என்கிற கேள்வியும் இதுவெல்லாம் முன்னாலே நிற்க 3வது நாள் அந்த அம்மா மயங்கி வீட்டிலே விழுந்து விட்டார்கள். சஅத் இப்னு அபி வக்காஸ் ரலியல்லாஹு அன்ஹுடைய உடன் பிறந்த சகோதரர் ஒருவர் தண்ணீர் கொடுத்து மயக்கமுற்றவர்களை எழுப்பி உணவு சாப்பிட நிர்பந்திக்க வைத்து தயார்படுத்தி விட்டாலும் அப்போது பத்துவா செய்தார் அந்த தாய். சஅதினால் தான் எனக்கு இப்படி ஆனது, என்னை கொல்லுவதற்கு சஅது தான் இப்படி செய்து விட்டான் என்றெல்லாம் வழக்கம் போல அந்த தாயினுடைய புலம்பலும் பத்துவாவுக்குள்ள வார்த்தைகளும் வந்தபோது செய்வதறியாமல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்திலே வந்து சொன்னார்கள், சஅத் இப்னு அபி வக்காஸ் ரலியல்லாஹு அன்ஹு, தாய் முஸ்லிம் அல்ல, நான் முஸ்லிம் ஆனது தாய்க்கு பிடித்தமும் அல்ல, நான் என்ன செய்வது என்று கேட்கிற போதுதான் திருமறையின் அந்த வசனம் இறங்கியது. வ இன் ஜாஹதாக லிதுஷ்ரிக பி மா லைஸ லக பிஹி இல்முன் ஃபலா துதிஅஹுமா. அல்லாஹ் விஷயத்தில் எந்த அறிவும் இல்லாமல் ஷிர்க் என்கிற இணை வைப்பதற்கு பெற்றோர்கள் இருவரும் தூண்டினாலும் நீங்கள் அதற்கு கட்டுப்பட வேண்டியதில்லை. பெற்றோருக்கு பணிவிடை செய்ய வேண்டும், பாசமாக நடக்க வேண்டும், பார்த்து கொள்ள வேண்டும், பராமரிக்க வேண்டும், கண்ணியம் தர வேண்டும், எல்லாம் சரிதான். ஆனால் கட்டாய கடமைகளாக இருக்கிற, ஃபர்லான கடமைகளாக இருக்கிற இவைகள் போன்றவைகளை செய்வதற்கு எந்த பெற்றோராவது தூண்டினால் அதை செய்ய வேண்டிய அவசியம் இல்லை என்பதை அல்லாஹு தஆலா திருமறை வசனத்தின் வழியாக இறக்கி தந்த போது சஅத் இப்னு அபி வக்காஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹுவுக்கு தெளிவு பிறந்தது. அவர்கள் எடுத்த முடிவே இறைவசனத்தின் முடிவாகவும் இருந்ததை கண்டு மகிழ்ந்து போவார்கள். இன்றைக்கும் திருக்குர்ஆனில் நீடித்திருக்கிற இந்த வசனம் இறங்குவதற்கு ஒரு வகையிலே காரணம் சஅத் இப்னு அபி வக்காஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள். கடைசியாய் அகீக் என்கிற இடத்திலே அவர்கள் வஃபாத்தாகும் சூழ்நிலை ஏற்பட்டது. மதீனாவிலே இருந்து ஒரு 10 மைல் தொலைவு. வஃபாத்தான அவர்கள் இறப்பதற்கு முன்னாலே 2 வசியத்து செய்தார்கள். ஒன்று, தாங்கள் பத்ரு போரின் போது அவர்கள் அணிந்திருந்த ஆடையை கஃனாக அணிவிக்குமாறு சொன்னார்கள். பத்ருடைய பரக்கத்தும் ரஹ்மத்தும் தனக்கு கிடைக்க வேண்டும் என்பதற்காக. இரண்டாவது வசியத்து செய்தார்கள். என்னன்னா, இங்கிருந்து 10 மைல் தொலைவில் உள்ள மஸ்ஜிதுன் நபவிக்கு தன் ஜனாசாவை கொண்டு சென்று அந்த பள்ளி வாசலிலே தொழ வைக்கப்பட்டு அங்கே பக்கீயிலே அடக்கம் செய்யப்பட வேண்டும் என்பது அவர்களின் வசியத்தாக இருந்தது. அதற்குள் ஒரு ஆசையும் இருந்தது. அவ்வாறு தொழ வைக்கப்படுகிற போது சஅத் இப்னு அபி வக்காஸின் ஜனாசா வந்திருக்கிறது என்று சொன்னால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தின் மனைவிமார்களும் தொழுவார்கள் என்கிற அந்த துஆவிற்காக அதை சொன்னார்கள். அவ்வாறு செய்யப்பட்டது. பத்ரிலே கலந்து அவர்களின் ஆடை அணிவிக்கப்பட்டது. மஸ்ஜிதுன் நபவியில வைத்து தொழ வைக்கப்பட்டது. மஸ்ஜிதுன் நபவியினுடைய உள்பள்ளியிலே தொழ வைக்கப்பட்ட அதில் உம்மஹாத்துல் முஃமினீன்களாகிய நம்முடைய தாய்மார்களெல்லாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தின் மனைவிமார்கள் கலந்து கொண்டார்கள். உள்பள்ளியினுள்ளே நடுப்பள்ளியிலே அப்படி தொழ வைக்கப்பட்டது குறித்து ஒரு சர்ச்சை மதீனாவிற்குள் எழுந்த போது ஆயிஷா ரதியல்லாஹு அன்ஹா அவர்கள் பதிலும் சொன்னார்கள். ஒரு கட்டத்தில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சில பேரினுடைய ஜனாசா தொழுகையை இங்கே நடத்தி இருக்கிறார்கள் என்கிற விபரத்தையும் ஆயிஷா ரதியல்லாஹு அன்ஹா சொன்னதற்கு பிறகு அது அமைதியானது. நீண்ட காலமாக மஸ்ஜிது நபவியில் அந்த முந்திய வாசலிலேயே ஜனாசாவை கொண்டு செல்லப்பட்டு அங்கே தொழுகிற பழக்கம் இருந்தது. பின்னால் இப்போது இருக்கிற மதீனாவில் உங்களுக்கு தெரிந்திருக்கலாம், இமாம் இருக்கிற இடத்திற்கு முன்னாலே ஜனாசாவிற்குரிய ஒரு வழி அந்த பக்கமாக ஏற்பாடு செய்யப்பட்டு இப்போது அங்குதான் ஜனாசா வைத்து தொழ வைக்கப்படுகிறது என்று பார்க்கிறோம். ஜன்னத்துல் பகீஇலே இவர்கள் அடக்கம் செய்யப்பட்டு அடங்கிவிட்டார்கள். ஹதரத் சஅத் இப்னு அபி வக்காஸ் ரதியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் ஹலாலான சம்பாத்தியம், திரண்ட செல்வம், உலகத்தின் மீது அவ்வளவாக அடிமையாகி போகாத வாழ்க்கை, கையேந்திய நேரமெல்லாம் துஆ கபூலாகி விடுகிற மாண்பு என்று நிறைய சிறப்புகளுக்கு சொந்தக்காரர்களான சஅத் இப்னு அபி வக்காஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களும் அவர்களை போன்ற அஷரத்துல் முபஷ்ஷராவினுடைய ஈமானிய பற்றை, இஸ்லாமிய உணர்வை, அவர்களின் தூய வாழ்வை அல்லாஹ் நம்மவர்களுக்கும் நசீபாக்குவானாக. ஆமீன். வாஹிர் தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். தொடர்ந்து இணைப்பிலே இருங்கள். அடுத்த சில வினாடிகளில் இன்றைக்கு 10வது தராவீகில் நாம் 10வது சஹாபியை பற்றி இன்ஷா அல்லாஹ் பார்க்க இருக்கின்றோம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து.